ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? வாங்க, வணக்கம், welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு ப்ரோமோ வந்திருக்கு. இந்த மூணு ப்ரோமோல என்ன கண்டென்ட் அப்படின்றத பார்க்க போறோம். முத்துக்குமரன் தான் கண்டென்ட், வேற யார் கண்டென்ட்? முதல் ப்ரோமோ முத்துக்குமரன் அடிச்சு பிடிச்சு போய் அருண் ராணவ் ரெண்டு பேர்த்தோடைய போட்டோவை எடுத்து வாக்காளி இது பண்றாரு, எரிச்சு விட்டுறாரு. என்னடா எரிச்சு விடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், இன்னைக்கான டாஸ்க் என்ன தெரியுமா? டிக்கெட் டு ஃபினாலேவோட டாஸ்க் என்ன தெரியுமா? போட்டாவை எடு எரிச்சு முடி அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கு. உண்மைதாங்க, நான் ஒன்றும் பொய் சொல்ல, பாருங்க, போட்டாவை எடு எரிச்சு முடி. லைவ்ல வந்து அந்த டாஸ்க் போயிட்டு இருக்கு. உள்ள வந்து கொடியில வந்து இந்த துவைச்சு காய போடுற மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க, கிளிப்பு மாட்டிருப்பாங்க ஒவ்வொரு போட்டாவா. ஓடி போய் இந்த போட்டாவை எடுத்துட்டு போய் டக்குன்னு என்ன பண்ணணும்னா, ஒரு மணி ஒன்று வச்சிருப்பாங்க, அதை அடிக்கக்கூடிய ஒரு இது ஒன்று வச்சிருப்பாங்க. எடுத்து டிங்குன்னு அடிச்சிங்கன்னா அவங்க அந்த போட்டாவை மாட்டி விட்டு எரிச்சு விட்டுறலாம். ஆகா, என்ன அற்புதமான டாஸ்க் இல்லை? இதை டிசைன் பண்ற ஆட்கள் மட்டும் கிடைச்சான்னு வைங்களேன் கையில. சரி, பயங்கரமான பிசிக்கல் டாஸ்க்கு அப்படித்தான் சொல்லணும்னு இருக்காங்க, சொன்னாதான் பேமெண்ட் போடுவேன் இருக்காங்க. சரிங்க, சூப்பரான பிசிக்கல் டாஸ்க்கு. முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ராணுவோட இதை எடுத்துட்டு ஓடுறாரு, ரெண்டாவது அருணோட எடுத்துட்டு ஓடுறாரு, ரெண்டு பேரையும் எரிச்சு விட்டுறாரு. அவர் தானே ஓடுறாரு. ரெண்டாவது ப்ரோமோ ராணவ அருண் ரெண்டு பேரும் சேர்ந்து முத்துக்குமரனோட எடுத்து எரிச்சு விட்டுறாங்க. இதுல என்னன்னா, அந்த பேப்பர் கையில் இல்லாத ஆட்கள் சுத்தியில எடுக்கக்கூடாதுன்னு இருக்கா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இருக்கான்றது தெரியல. லைவ் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. லைவ் பார்க்கல நான், நான் ஸ்டுடியோ ஒர்க் போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா, வாங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்ரா அப்படின்ற மாதிரி இந்த இதை வாங்கி அருண் வந்து அடிச்சிடறாரு. முத்துக்குமரனுடைய பேப்பர் வந்து எரிக்கப்படுகிறது. இதுக்கு இடையில இப்போ மூணாவது ப்ரோமோன்னு வந்திருக்கு. மூணாவது ப்ரோமோல டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, இது இதுக்கு முன்னாடி நடந்த விஷயமா, ரெண்டாவது ப்ரோமோக்கு முன்னாடி நடந்த விஷயமான்றது தெரியல. கூட்டம் சேர்த்து விளையாடலாம். கூட்டம்னா இந்த இந்த கேப்டன்சி டாஸ்க் எல்லாம் போகும்போது வந்து உங்களுக்கு பதிலாக வேற ஆள் விளையாடலாம்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா யாரை ஜெயிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களோ, இப்போ முத்துக்குமரன் இருக்காருன்னா முத்துக்குமரன் ரெண்டு பேர் அவுட் பண்ணியிருப்பார்ல, அவங்கள முத்துக்குமரனோட ஆப்போசிட் இருக்க ஆட்களுக்காக விளையாட சொல்லிடுவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் வெறித்தனமா முத்துக்குமரன் அவுட் பண்ணணும்னு விளையாடுவாங்க. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், புரிஞ்ச விஷயம் தான். முத்துக்குமரன் டிடிஎஃப் ஜெயிக்க கூடாதுன்னு யார் யார் உழைப்பாங்க? உள்ள இருக்கக்கூடிய ஒன்பது பேர் உழைப்பாங்க. பிக் பாஸ் உழைப்பாரு, பிக் பாஸுக்கு எதிராக இருக்கவர் உழைப்பாரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த பேப்பர் இல்லாம முத்துக்குமரன் மட்டும் போட்டோ இதை எடுத்து கையில தட்டியிருந்தாரு வைங்களேன், பிக் பாஸ் வந்திருப்பான். என்ன என்ன சொல்லிக்கிட்டு, முத்துக்குமரன் இவ்வளவு நாட்கள் ஆனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு இது தெரியாதா? ஓவியா, வேற யார் என்ன பண்ணாலும் வரமாட்டாங்க. சனிக்கிழமையான ஒருத்தர் வந்துருவாரு. சரிதானே, ஆமா தானே, இல்லை தானே, எப்படி தானே அப்படின்னுட்டு. முத்துக்குமரன் பண்ணா மட்டும் தப்பு, மத்தவங்க பண்ணா சரி.
அருணை கூப்பிட்டா விஷால் வருவான், விஷாலுக்கு அருண் நிற்பான். இதில் என்ன தவறு? உண்மையை தானே சொல்லியிருக்காரு மூணாவது ப்ரோமோல. உங்களுக்கு என்ன தோணுது? கமெண்ட்ல போட்டு விடுங்க. எப்படியோ எல்லாரும் சேர்ந்து முத்துக்குமரனை டைட்டில் வின்னர் ஆக்குறேன்னு உறுதி பண்ணிட்டீங்க.